சஹி முஸ்லீமில் பாருங்கள் அடுத்த செய்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு பதினாறு இலக்கம் அதாவது ஃபர்வா என்ற தோழர் அறிவிக்கிறார் ச நான் ஆயிஷா வன்ஹா கேட்டேன் அம்மா கான பிஹில்லா ரசூல் எப்படி துவா கேட்டார்கள் அப்படின்னு நான் ஆயிஷா ரத்தியல்லா வன்ஹா விடத்திலே கேட்டேன் அப்போது இது ஒரு துவா அதாவது நான் செய்தவற்றுடைய தீங்கை விட்டும் நான் இதுவரை செய்யாதவற்றுடைய தீங்கை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் எப்படி நான் செய்தவற்றுடைய தீங்கை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் இதுவரை நான் செய்யலை இதுக்கு செய்ய நாகரிக்கும் அதனுடைய தீங்குகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் இது வந்து கெட்ட செயல்களை விட்டு பாதுகாவல் விளைவுகளை வைத்து பாதுகாவல் தேடுதல் சில செயலை நம்ம நல்லது என்று செஞ்சிருப்போம் இளங்கட அறிவியல மார்க்கத்துக்கு இல்லை என்றெல்லாம் பார்த்து நம்ம என்ன செஞ்சிருப்போம் செய்திருப்போம் ஆனா விளைவு படுமோசமான ஒரு விளைவு உங்களுக்கு ஏற்படுத்த போற ஒரு விளைவாக தெரியும் ஒரு பிஸ்னஸை எல்லாம் ஸ்டடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி ஆரம்பிச்சிருப்போம் இருக்கிற சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் அதில் கொண்டு போய் என்ன செஞ்சுருப்போம் யாரோ தந்த அட்வைஸுக்காக வேண்டி கொண்டு போய் கொட்டியிருப்போம் கொட்டிட்டு நமது அறிவுஞான நம்பிக்கையிலையும் அவந்தந்த என்னது ஆலோசனையுடைய நம்பிக்கையிலேயும் மார்க்கெட் ரேட் அது இத ஆலோசனை எல்லாம் வச்சு ஆரம்பிச்சிருப்போம் ஒரு முன் எப்பயும் எப்படி இருக்கக்கூடாதுனா முழுமையான எல்லாம் ஓகே சக்சஸ் அப்படின்னு நினைக்கக்கூடாது நம்பிக்கை இருக்கணும் ஆனால் இதில் பயங்கர விளைவுகள்லாம் இதில் என்ன செய்யலாம் இருக்கலாம் என்னென்ன விளைவுகள் சில வேலை மறுமையை அழிச்சுற விளைவுகள் என்ன செய்யலாம் இருக்கலாம் உதாரணமா இந்த பிசினஸ் டபுள் ட்ரிபிள் ட்ரிபிளாக முன்னேறினா நீங்க பெரிய வட்டி முதலையாக மாறுவீங்க ஒரு கட்டம் இருக்கும் வைங்களே அப்படி ஒரு கட்டம் இருக்குமாக இருந்தால் அது நீங்க எடுத்த அந்த வேலையுடைய தீங்கு தான் ஒவ்வொரு உரைகளுக்கு முன்னாலும் நம்ம என்ன சொல்றோம் அமீன் செய்ய ஆத்தி அமாலினா நினைத்தா எங்களை செயல்களுடைய கெட்டதுகளை விட்டு நம்ம என்ன செய்யறோம் பாதுகாவல் தேடுகிறோம் அது மாத்திரமல்ல இதுக்கு பிறகு நம்ம இதுவரைக்கும் செய்யாதவைகளுடைய விளைவுகளை விட்டுமன்னா நம்ம இதுக்கு அது அப்படி நடந்தாலும் விளைவுகள் கெடுதியாக என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது அந்த கெடுதிகளை விட்டு எங்களை என்ன செஞ்சிரு பாதுகாத்து விடு அப்படி என்றது அப்ப கெட்ட செயல்களை விட்டு பாதுகாவல் தேடுதல் என்பது ஒன்று செயல்களுடைய விளைவுகள் சில பொழுது கெட்ட செயல்களுடைய விளைவுகளும் அடங்கும் ஆனா இதுல நோக்கம் வந்து கெட்ட செயல்களா நல்ல செயல்களா என்பதல்ல விளைவுகள் லைஃப்ல அந்த விளைவுகள் வரக்கூடாது எப்பொழுதும் இன்னொன்று புரிஞ்சுக்கணும் நம்ம வந்து துவா எது கேட்டாலும் ரிசல்ட்டை எங்களுடைய சிந்தனை வச்சு அழகக்கூடாது நான் அது பல துவா இதில் சொல்லிக்கிறேன் எப்படி ஆனால் துவா கேட்டு விளைவு பயங்கரமாக அமைஞ்சிக்கு அப்படின்னு யோசிக்க கூடாது உதாரணமாக இந்த செயல்களுடைய பாதிப்பை விட்டு நான் பாதுகாவல் துவா கேட்டுட்டேன் துவா கேட்டு அடுத்த நாளே ஃபுல் நஷ்டம் போயிட்டேன் இந்த துவா கேட்காம இருந்தால் நல்லா இந்திக்குமே அப்படின்னு சைத்தான் என்ன செய்வான் ஒரு வார்த்தை சொல்லுவான் நீங்க எப்பொழுதும் நம்ம பிரார்த்தனையுடைய விளைவுகளை எங்களது சிந்தனை வச்சு என்ன செய்யக்கூடாது அளக்க கூடாது தலகீழாக நடந்தாலும் நீங்க கேட்டது உண்மையிலே கிளாசான துவாவாக இருந்தால் இந்த தலகீழாக நடந்தது தான் இறைவன் உங்களை அங்கீகரிச்சது இறைவன் உங்களுக்கு அங்கீகாரம் வழங்கினு அதுதான் நான் அது பல உதாரணங்கள் சொல்லிக்கிறேன் திருமணம் முடிக்க போறோம் இந்த இந்த கேட்டு பண்ணி இந்த கணவர் தான் நமக்கு நல்லா வரணும் யார்தான் இந்த கல்யாணத்தை எப்படியே நல்ல முறையில் உனக்கு திருப்தியான முறையில் ஒரு வாழ்க்கையாக வேண்டும் துவா கேட்குறீங்க அடுத்த நாள் இந்த கல்யாணம் உடஞ்சிருப்போம் நீங்களே வா கேட்டு அடுத்த நாள் தகஜத்துக்கு எல்லாம் துவா எல்லாம் முடிச்சிட்டு சுபரம் ஒரு ஃபோன் கால் வருது நீங்கள் எதிர்பார்க்குறீங்க துவாவுடைய விளைவுகளை முடிஞ்சுது அப்படின்றா என்ன துவா கேட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன செய்யும் ஒரு அவநம்பிக்கை வரும் நீங்கள் என்ன நினைக்கணும்னு சொன்னால் நீங்கள் கேட்டதுவா அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான் நீங்கள் கேட்டதுவா அல்லா கபூல் ஆக்கிட்டான் ஏ கெட்டவன் தெரிஞ்சிக்க நீங்கள் எடுக்க போறது இல்லை நல்லவன் கெட்டவனான்ட்டு உங்களுக்கு தெரியாது எனக்கிட்டான் கேட்டது அல்லாட்ட இப்போ செய்யணும் எனவே உங்களுக்கு ஒரு செய்தி வருதா உடனே ஒரு முமீனாக இருந்தா என்ன நினைக்கணும் உண்மையிலேயே அல்லாட்டை கேட்டது இஹலாசான துவாவாக இருந்தால் சரியாகத்தான் கேட்டிருந்தால் நல்ல தான் கேட்டிருந்தோன்னு சொன்னால் இதுதான் விளைவு இதுதான் விளைவு அப்படி என்ற நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த துவா ரிசல்ட்டுகளை நம்ம அழைக்க கூடாது ரிசல்ட் வந்து இறைவன் பார்ப்பான் பிசினஸ் நல்லா முன்னேறணும்னு துவா கேட்குறீங்க அடுத்த நாளே ரோயர் காலி ஆகிட்டு இருவீங்களே இப்பதான் துவா கேட்டது காலியாயிட்டா நல்லா முன்னேற போறீங்கன்னு அடுத்து வளங்கிட்டா அது எப்படி நம்மளுக்கு என்னது தெரியாது சில துவாக்கள் கேட்டிருப்போம் அதனால ஊர்ல பிசினஸ் இல்லாம போயிருக்கும் இங்க வந்து நம்ம மார்க்கத்தை படிச்சு எத்தனையோ பேர் என்ன செஞ்சிருப்பாங்க ஒரு லைஃப் வேற ஒரு ட்ரெண்டுக்கு என்ன செஞ்சிருக்கும் மாறி இருக்கும் ஆனா நீங்க இதை கேட்டே வைக்க மாட்டீங்க இறைவன் நீங்க கேட்டது ஒரு பிசினஸ் முன்னேற்றம் தான் ஆனா விளைவுகள் தலைகில அல்ல என்ன செஞ்சிருப்பான் நல்ல விளைவுகளை காலப்போக்குல தந்திருப்பான் எனவே விளைவுகள் ஷர்ரிமா அல்லாஹும் ஷர்ரிமா துமின் அமல் அதாவது நான் செய்தவைகளுடைய கெட்ட விளைவுகள் இதுவரை செய்யாதவைகளுடைய கெட்ட விளைவுகள் இவைகள் எல்லாவற்றை விட்டு நான் உடத்தில் என்னது பாதுகாவல் தேடுகிறேன் இது யார் கேட்டது சூடுதாயி சரலா உலசன் இப்படி கேட்பவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரது அல்லா அவர்கள் சொல்கிறார்கள்